ஏன்பா ஏன்பா கூப்பிட்டிய?
ஜியானா, இங்கதான் வண்டி நிற்கும். இனி வேற ஒரு இடத்துல நிறுத்த மாட்டாவ. என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு மக்கா.
ஆ சரிப்பா.
தங்கச்சி எங்க மக்களே?
சித்தப்பா கிட்ட இப்பதான் போனாப்பா. அம்மா எங்கப்பா?
அவ யாருக்கு பிளேட்ல இருந்து வாரி தின்னுட்டு இருக்காளோ, யாரு கண்டா? உனக்கு என்ன வேணுமோ கேளு மக்களே, அப்பா நான் வாங்கி தரேன்.
ஏங்க ரெண்டு பேரும் இங்கதான் நிக்கிறீங்களா? எங்கெல்லாம் தேடிட்டு வரேன்.
என்ன என்ன போய் தேடுனா? என்னென்ன சாப்பாடு இந்த ஹோட்டல்ல அதிசயமா இருக்கு, புதுசா இருக்கு, எதை டேஸ்ட் பண்ணலான்னு தேடுனியோ?
ஐயே அதான் இல்லைங்க, உங்களையும் பிள்ளையும் தான் தேடனே. என்னங்க ஹோட்டல் பார்க்க கொஞ்சம் பெருசா இருக்கு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே பெருசா இருக்கு. அதனால யாருக்கு கொஞ்சம் கவனமா இருங்கண்ணா.
கவனமா இருக்கணுமா? என்னட்டி சொல்லியா? என்ன கவனமா இருக்கணும்?
அதான் எல்லாம் பார்த்து எடுத்து வாங்குங்க. ஆ செல்வா பில்லு கட்டும் எப்படி?
ஏன் நான் தின்னதுக்கு எனக்கு கெட்ட தெரியாதா? என் தம்பி கிட்ட தான் கெட்ட சொல்லணுமா எப்படி? இங்க பாரு வசந்தி, தேவையில்லாம எதுவும் பேசாத பாத்துக்க. உனக்கு வாங்கி தின்னு பழகி போச்சு.
ஆமா நிறைய வாங்கி தந்துட்டாவ, வாங்கி தின்னு பழகி போச்சாமே. இங்க பாருங்க, ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காதுங்கண்ணா. ம்.
நீ எப்பேற்பட்ட ஆளா இருந்தா இப்படி ஒரு இடத்துல வந்து சொல்லுவா, உன் தம்பி பில்லு கட்டுவா, நீ நல்லா தின்னு நீ. நான் எல்லாம் இப்படி அடுத்தவங்கள்ட்ட வாங்கி தின்னு பழக்கமே கிடையாது, புரியுதா?
ஆமா பெரிய ராஜ பரம்பரை வந்துட்டாவ. உங்களுக்கு நல்லது சொல்ல வந்தேன் பத்தியலா, என்ன சொல்லணும்?
எங்கட்டி போறா?
ஏன் இனி நான் போற வர இடத்த உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் போடுமா?
இங்க பாரு வசந்தி, ஏதாவது செல்வா கிட்ட வாங்கி கேட்டான்னு நான் கேள்விப்பட்டேன்னு நினைச்சுக்க, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ஆமா இப்ப மட்டும் நல்ல மனுஷனா தான் இருக்கிறிய. ஆமா வரும்போது ஏன் என் வண்டியில ஏறாம நீங்க வேற வண்டியில ஏறினிய?
அங்கிருந்து வரும்போது தான் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாம வந்தேன். சரி வீட்டுக்கு தானே திரும்பி போறோம், நிம்மதியா போலான்னு தான் நானும் பிள்ளையும் வேற வண்டியில ஏறணும்.
ஆமாம்மா அப்பா கரெக்டா தான் சொல்லியாவ. என்ன டீ என்ன கரெக்டா சொல்லியாவ?
எதுக்கிட்டு இப்ப பிள்ளைகிட்ட சாடிக்கிட்டு இருக்கா? ஆ
சரி வாங்க சாப்பிடுவோம்.
மற்றவி எல்லாரும் எங்க?
எல்லாரும் அங்கங்க நின்று பேசிக்கிட்டு நிக்காவ, சட்டு புட்டுன்னு சாப்பிடுவோம். ம்
இன்னும் ஒண்ணு சொல்லி வசந்தி, என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு, ஆனா பில்லை மட்டும் அவன்கிட்ட குடியடுன்னு திரும்பவும் சொல்லிடாதன்னா.
அதான் ஒன்றும் சொல்லாம தானே நிக்கே, வாங்க. ஏன்னா உனக்கு என்ன வேணுமோ சித்தப்பாட்ட கேட்கணும்னா. ம் ஆமா
அங்க என்னட்டி பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கா? ஷியானா வா மக்களே.
ஆ சரிப்பா. அவியலுக்கு தான் பிழைக்கக்கூடிய புத்தி இல்லாட்டானா பிள்ளைக்காவது பிழைக்க புத்திய சொல்லி கொடுத்தா அதுவும் இந்த மனுஷனுக்கு பொறுக்காதப்பா. ம்
புலம்பாம வாட்டி வசந்தி, புரியுதா? எங்கேயாவது சீட்டு இருக்கு இல்லையா, போய் உட்காரு, சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம், போங்க போங்க.
உன்னையெல்லாம் என்னத்தை சொல்லி எப்படி திருத்ததுக்குன்னு எனக்கு தெரியல வசந்தி. ரொம்பவும் தான் ரொம்பவும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா.
ம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வர பார்த்து போய்.
ஆ, வரும்போது பார்த்துக்கலாம், போங்க போங்க. நான் கூட அங்கேருந்து வரும்போது சந்தோஷமா தான்ப்பா வந்தேன். இந்த மனுஷனுக்கு நம்மளும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம், ஹோட்டல் வேற பெருசா இருக்கு, அழகா அஞ்சாறு செல்ஃபி எடுத்து போடலானி. இங்க வந்த உடனே அவ என்ன என்ன மாதிரி திட்டியவ.
ஆமா, இப்ப செல்ஃபி மட்டும் தான் முக்கியம், செல்ஃபி வாட்டி.
கொஞ்சம் கூட பாசம் இல்லாத மனுஷன்ப்பா. கீதா, வந்தைய கூட்டமா வந்தோம், ஒருத்தரையும் காணல. எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்ருவோமா எப்படி? ம், சாப்பிடலாம்க்கா. ஹோட்டலோட வியூவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்லக்கா. இவங்க வந்துருவாங்கக்கா, வந்தோட சாப்பிட்றலாம். ம், சரி கீதா. ஆமா, நம்ம டூருக்கு வந்த பிறகு ஃபாத்திமா ஏதாவது ஃபோன் பண்ணாலா எப்படி? ஆமாக்கா, ஃபாத்திமா அக்காவுக்கு என் மேல எவ்வளோ பாசம். டெய்லி டெய்லி மூணு வேளை ஃபோன் பண்ணி கரெக்டாக கேட்டுருவாங்க, கீதா சாப்பிட்டியா எடுத்தியானி. நம்ம இப்போ வண்டியில வரும்போது கூட ஃபோன் வந்துச்சு தெரியுமா, அது ஃபாத்திமா அக்கா தான். ஓ அப்படியா? எனக்கெல்லாம் ஒரு ஃபோன் கூட பண்ணியே இல்லையே. உன் மேல பாத்திமாவுக்கு ஒரு பாசம்தான். ஆமாக்கா, தோட்டத்தையும் பார்த்துக்கிட்ட சொன்னேன். சரி நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ம், இப்பதான் போய் பார்த்தாங்களாம், தோட்டத்தெல்லாம் நீட்டாக தான் இருக்கு, போட்ட காய்கறி எல்லாம் அப்படியே கிடக்குது அப்படிலாம் சொன்னாங்கக்கா. ஓ அப்படியா கீதா? ஆமா, நம்ம வெளியூருக்கெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு வரும்போது நம்ம இடத்த பார்க்கணும்னு ஒரு நம்பிக்கையான ஆளு வேணும் இல்லையா? ஆ, பாத்திமா ரொம்ப நம்பிக்கையான ஆளு தான். ஆமாக்கா. ம், சும்மா சொல்லக்கூடாது, ஃபாத்திமாக்கா நல்லா தான் என்கிட்ட பேசுறாங்க எடுக்கிறாங்கக்கா. அதனால தான் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போறேன். கிஃப்டா? என்ன கீதா, சொல்லவே இல்லை, திடீர்னு கிஃப்ட்னு எல்லாம் சொல்லியா? ஆமாக்கா, நம்மளாவது டூருக்கெல்லாம் வந்தோம், ஃபாத்திமாக்கா எங்கேயுமே போகலையா, அதான் அவங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். சூப்பர் கீதா, இருந்தாலும் உன்னை ஃப்ரெண்டா வச்சிருக்கவங்க கொடுத்து வச்சவங்க, என்ன உட்பட தான் சொல்றேன். ஏன்க்கா ஏன் அப்படி சொல்றீங்க? இல்ல கீதா, ஃப்ரெண்டோடதெல்லாம் கொடுக்குறேன்னு நீ யோசிக்கிறதே இல்ல, நல்லா தான் கொடுக்குறா. ஆ, அது என்னமோ கரெக்டு தான்க்கா. ஃபாத்திமா அக்காவுக்கு கிஃப்ட் வாங்கினது என் மனசு கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, உங்களுக்கு ஒண்ணுமே வாங்கலனே. இன்னைக்கு நைட்டு சாப்பாடு என்னோட செலவு, எப்படிக்கா? சூப்பர் கீதா, சூப்பர். சரி வா, என்ன சாப்பிடலாம்? எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்குக்கா. நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றேன், உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு அப்ப அதையே சொல்லு. நோ, உங்களுக்கு என்ன வேணும் நீங்க தான்க்கா சொல்லணும், சொல்லுங்க. நைட் இல்லையாம்மா, எனக்கு கொஞ்சம் ஆட்டுக்கால் பாயாவும் ரெண்டு ஆப்பமும் போதும். சரிக்கா. என்ன இவ மட்டும் தனியா வரா? என்ன சின்ன பொண்ணு, நீ மட்டும் தனியா வந்தாக்குல இருக்கு, உன் கேங்க காணல.
எல்லாரும் ஒவ்வொரு திசைக்கு போயிட்டாவ. ம், சாப்பிட்டாச்சா இல்லை என்னதானா?
நீ தான் சின்ன பொண்ணு சாப்பிடணும். அம்மாவும் வீட்டுக்காரங்க
அவங்களா? அவங்க இங்க இங்கே தான் இருப்பாவ. நான் உமாவையும் வசந்தி அக்காவையும் காணல, அவங்கள தேடிக்கிட்டு திரியேன்.
வசந்தி அவங்க வீட்டுக்காரர் கூட போனதை பார்த்தேம்மா, உமாவை தான் பார்க்கல.
உமா எங்கேயாவது இருந்து சாப்பிட்டுட்டு இருப்பா. சரி, நான் என் வீட்டுக்காரங்களே தேடிட்டு வரேன்.
என்னக்கா மூணு பேரும் இணை பிரியா தோழிகள் மாதிரி திரிவாவ? டூருக்கு வந்த இடத்துல என்ன ஆளாளாக்குல மூணு திசையில போயிட்டாளுவ? ஏதும் பிரச்சனையா இருக்குமோ எப்படி? நீ வேற கீதா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இவ்வளவ சும்மா அவர் ஒரு ஃபேமிலியோட திரியறதுக்காண்டி போறாளுவ. மற்றபடி இவ்வளோ பிரச்சனை வராதாவது என் இடுக்கி ஏதாவது. அப்படியே பிரச்சனை வந்தாலும் ராணி அக்கா லட்சுமி அக்காவும் சேர்த்து வச்சிருவாவ. ஆமாக்கா, அது என்னமோ கரெக்டு தான். இந்த கேங்குக்கு பலமே ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் தான். அதனால தான் இன்னும் இவ்வளோ சண்டை போடாம ஒற்றுமையா இருக்கியாளுவ. ஆமா கீதா, கரெக்டா சொன்னா. ஏய் செல்வா, கிறுக்கி இவ்வளோ நேரம் என்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருந்தா. செல்லுவான்னு கண்டதுதான் உண்டு. அவளுக்கு முகத்துல புன் சிரிப்பை பாரு. இனி நம்ம கிட்ட பேச மாட்டா. ஹே செல்வா, என்ன செல்வா இந்த பக்கம் போனால இருக்கு?
ஆமாடே, இனி உமாவுக்கு பிடிச்சதை ஏதாவது வாங்கி கொடுக்கணும், அதான் கூட்டிட்டு போறேன்.
சூப்பர் செல்வா, பரவாயில்லையே. நல்லா தான் பதில் சொல்லியவ.
ஆ ஆமா, ஜார்ஜ் எங்க காணல?
ரெஸ்ட் ரூம் போனாங்க, இப்ப வருவாங்க. அதான் அவங்க வந்தாலும் தான் சாப்பிடணும். ஏய் சாப்பிட்டே செல்வா? எங்க வாங்குங்க போலாம்.
ஆ ஆ என்ன ஒரு நிமிஷம் போலாம் உமா. இல்ல கீதா, இனி உமாலு வாங்கி கொடுக்கும்போது தான் நானும் ஏதாவது சாப்பிடணும்.
நான் என்ன வாங்கலாம்னு இருக்கேன் தெரியுமா? கெஸ் பண்ணா.
எனக்கு எப்படி கீதா தெரியும் நீ என்ன சாப்பிட போற எடுக்க போற நீ? ஆ? அதை எப்படி கெஸ் பண்ண முடியும்?
சூப்பருங்க சூப்பர். அவகிட்ட இத மாதிரியே பேசுங்க, அப்பதான் அவ உங்களை விட்டு ஓரம் போவா. இல்லைன்னா நம்ம கூடயே வருவா. என்ன செல்வா, எனக்கு என்ன பிடிக்கும்? இப்படி மறந்துட்டியா? ஏன் செல்வா?
ஐயோ கடவுளே, தெரியாமலே இந்த ரொட்டு வந்தேன். நான் இப்போ அவளுக்கு பிடிச்ச மாதிரிதான் சொன்னேன்னா உமா என்ன பொழந்து கட்டிடுவா. சரி, நைட் டைம் தானே, என்னத்த சொல்லலாம்?
எங்க வாங்குங்க போலாம். சொல்லு செல்வா, சொல்லிக்கிட்டு நீ கிளம்பு. அப்ப நானும் தொந்தரவு பண்ண மாட்டேன். நான் இப்ப என்ன சாப்பிடலாம்னு நினைச்சேன் நீ சொல்ல.
நீ என்ன சாப்பிடலான்னு நினைச்சான்னு எனக்கு எப்படி கீதா தெரியும்? ஆ
அது மட்டுமா, அவிய ஏதாவது ஒரு சாப்பாடை சொன்னோன்னா ஆமா ஆமா நானும் இதைத்தான் நினைச்சேன்னு நீ உடனே சொல்லுவா. அப்படி ஒரு படம் காட்டுறதுக்கெல்லாம் வேண்டாம். எங்க வாங்க நம்ம போலாம். இல்ல செல்வா, நீ வர முன்னாடி நான் என்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு புஷ்பா அக்கா கிட்ட சொல்லிட்டேன். அவங்களுக்கு தெரியும் தானே? சொல்ல.
ஐயோ படுத்துறாளே, என்னத்த பண்ண? சரி, சப்பாத்தி இட்லி எல்லாம் இவ கண்டிப்பாக நைட் டைம் சாப்பிடுவா. ஆனால் அவளுக்கு என்னத்த பிடிக்கும்னு சொன்னா என்னத்த சொல்ல? கண்டிப்பாக நைட்டு வேளை ஆயில் ஃபுட்டு சாப்பிட மாட்டா. சரி, நம்ம அதுவே சொல்லிடுவோம். Chicken fried rice.
Wow, எப்படி செல்வா, எப்படி என்ன புரிஞ்சு வச்சிருக்கா? கரெக்டா சொல்லிட்டா.
உமா, உமா, அது வந்து.
சூப்பர் செல்வா, இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் உள்ள பாண்டிங். சூப்பர் செல்வா. ஆமா செல்வா, நீ வர முன்னாடி அவ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தா. நீ கரெக்டா சொல்லிட்டியே.
என்ன கீதா? வா உமா.
பாத்தீங்களா புஷ்பாக்கா, செல்வா எனக்கு எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கானே. ஆமா ஆமா, உண்மைதான் கீதா. இத மாதிரி ஆயிரத்துல ஒருத்தங்க தான் இருப்பாவ. சே சே சே, லட்சத்துல ஒருத்தங்க, சே சே சே, கோடியில ஒருத்தங்க தான் இப்படி புரிஞ்ச ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க. அப்ப நானும் செல்வாவும் கோடியில ஒருத்தங்களா? ஆமா கீதா, இதுல என்ன இருக்கு? நீயும் செல்வாவும் கோடியில ஒருத்தங்க தான். மழுக்க மூஞ்சியே மாறி போச்சு. தீந்தா அன்னைக்கு செல்வா ஒரு வழி பண்ணத்தான் போறா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.